ஹாலிவுட்லயே சிறந்த படங்கள் லிஸ்ட் எடுத்தீங்கன்னா அதுல இந்த படம் கண்டிப்பா இருக்குங்க. இதுல டாம் ஹாங்க்ஸ் ஹீரோவா நடிச்சிருக்காரு. இவரை பத்தி தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. டாம் ஹாங்க்ஸ் தன்னோட லைஃப்ல ரெண்டு ஆஸ்கர் அவார்டு வாங்கியிருக்காரு. அவரோட இயல்பான நடிப்பால அவர் நடிச்ச எல்லா படமுமே பாக்குறதுக்கு சூப்பரா இருக்குங்க. அப்படி அவர் நைன்டீன் நைன்டி நைன்ல நடிச்சு ஒரு பிளாக் பஸ்டரான படத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த படத்தோட பேரு த கிரீன் மைல். இது ஒரு ஜெயிலோட தீமை கொண்ட ஒரு படம். நீங்க என்னோட சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படியே என்னோட வாய்ஸ் ஓவருக்கும் லைக் கொடுத்துருங்க. Hey guys, welcome to world cinema in Tamil. நான் உங்கள் தமிழ் நண்பன். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த அமேசிங்கான படத்தை பார்க்கலாம். படத்தோட ஆரம்பத்துல ஜான்னு ஒரு கருப்பினத்தை சேர்ந்தவரை காட்டுறாங்க. அவரோட கைகள்ல ரெண்டு சின்ன பொண்ணுங்க ரத்த வெள்ளத்துல இறந்து போயிருக்காங்க. அவர் அந்த பொண்ணுங்களை கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்காரு. ஆனா என்ன நடந்தது தெரியல. இதை பார்த்து அந்த பொண்ணுங்களோட அப்பா அவருக்கு வந்த கோவத்துக்கு அந்த ஆளை போட்டு பயங்கரமா அடிக்க ஆரம்பிக்கிறாரு. அங்க இருந்த ஒரு போலீஸ்காரரும் அந்த ஆளோட கழுத்திலே துப்பாக்கியை வச்சு அவர் அரெஸ்ட் பண்றாரு. இப்ப அந்த ஊர் மக்கள் எல்லாருமே இந்த ஆளு தான் அந்த பொண்ணுங்களை கொன்னுட்டாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா நிஜத்துல அப்படி இல்லைங்க. அவர் இந்த பொண்ணுங்களை காப்பாத்துறதுக்கு ட்ரை பண்ணிருக்காரு. இவங்க எல்லாரோட தப்பான முடிவுனால அந்த ஆளுக்கு மரண தண்டனை கொடுத்துறாங்க. தண்டனை அனுபவிக்கிறதுக்காக அந்த ஆளை போலீஸ் ஜெயிலுக்கு கூட்டு வரும்போது அந்த ஜெயில தான் நம்ம படத்தோட ஹீரோ டாம் ஹாங்க்ஸும் வேலை பார்த்துட்டு இருக்காரு. மரண தண்டனை விதிக்கப்பட்ட அந்த ஆளோட பேரு ஜான். அந்த ஆளை ஜெயிலுக்கு கூட்டிட்டு வரும்போது அவரை கூட்டிட்டு வர பர்சின்ற ஒரு போலீஸ்காரன் நம்ம ஜெயிலுக்கு புதுசா ஒரு மரண தண்டனை கைதி வந்துட்டு இருக்கான் அப்படின்னு கத்திக்கிட்டே வரான். அவங்க எல்லாருமே ஜானோட அந்த ஜைஜான்டிக் சைஸை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. ஏன்னா அவரு ரெண்டு ஆளுங்க சேர்ந்த மாதிரி இருக்காரு. ஆள் பாக்குறதுக்கு ரொம்ப முரட்டுத்தனமா இருந்தாலும் அவரோட கண்கள்ல அப்பாவித்தனம் நிறைஞ்சு கிடக்குது. அந்த ஜெயிலோட ஜெயிலரான நம்ம ஹீரோ பால் ஜான் கிட்ட ஆச்சரியத்தோட அவரை பத்தி கேட்கும் போது ஜான் பால் கிட்ட ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறாரு. அவர் அடைக்க போற செல்ல லைட் ஆஃப் பண்ண வேணாம்னு, அவருக்கு இருட்டுனா ரொம்ப பயம்னு சொல்றாரு. இதை நம்ம பார்க்கும்போது ஜானோட மனசு ஒரு குழந்தை மாதிரின்றது நமக்கு தெரியுது. பாலா அவர் கேட்டதை சம்மதிச்சு மறுபடியும் ஆச்சரியத்தோட ஜானை பாக்குறாரு. இதனால அவரும் ஜான் என்ன குத்தம் செஞ்சாருன்றதை தேட ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் அவர் ஜான் ரெண்டு சின்ன பொண்ணுங்களை கொலை செஞ்சிட்டதாகவும் போலீஸ் அவரை அரெஸ்ட் பண்ணும்போது அந்த குழந்தைங்களோட டெட் பாடிஸோட இருந்ததாகவும் இதை அந்த ஊர் மக்கள் எல்லாம் பார்த்துட்டதுனால சாட்சி எல்லாம் அவருக்கு எதிராக இருந்ததுனால அவருக்கு மரண தண்டனை கிடைச்சிருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறாரு. ஆனா போலீஸ் அவரை அரெஸ்ட் பண்ணும்போது ஜான் போலீஸ் கிட்ட நான் இந்த குழந்தைகளை காப்பாத்துறதுக்கு எவ்வளவு ட்ரை பண்ண என்னால முடியலன்னு சொல்லி அழுகுறாரு. இந்த ஸ்டேட்மெண்ட்டை படிச்ச உடனே பால்க்கு ஜான் தான் இந்த கொலையை செஞ்சிருப்பாருன்றதுல நம்பிக்கையே இல்லைங்க. ஆனா அவருக்கு மரண தண்டனை கிடைச்சதுனால இப்போ இவங்களால எதுவுமே செய்ய முடியல. அடுத்த நாள் அந்த ஜெயிலோட கார்ட்ஸுக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஒரு கைதியை கூட்டிட்டு வரதுக்கு நோட்டீஸ் வந்ததுனால அவங்களும் அந்த கைதியை கூட்டிட்டு வர போறாங்க. அவனை பார்க்கும்போது மனநல பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்கான். அவங்க கேட்கிற எந்த கேள்விக்குமே அவன் சரியான பதில் சொல்லவே இல்லை. இதனால அவங்க அவனுக்கு ட்ரெஸ் எல்லாம் மாட்டி விட்டு ஜெயிலுக்கு கூட்டிட்டு வராங்க. ஆனா அதிர்ச்சி தரும் வகையில அவங்க அந்த பிரிசன்குள்ள அவனை கூட்டிட்டு வந்த உடனே அவன் ஆளே மாறி போய் ஒரு செக்யூரிட்டி கார்டை போட்டு தாக்க ஆரம்பிக்கிறான். அதை தடுக்கிறதுக்காக எல்லா கார்ட்ஸும் ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது வார்டன் பாலம் போய் அவனை தடுக்கிறாரு. அந்த கைகலப்புல அவன் பாலை அடியிலேயே எட்டி உதைச்சிடறான். அதுக்கப்புறம் அங்க வந்த இன்னொரு கார்டு அந்த புது கைதி பில்ல அடிச்சு மயக்கமாக்கிறான். அந்த ஆள் அடிச்ச அடியில ரொம்பவே பாதிக்கப்பட்ட நம்ம பாலம் வலி தாங்க முடியாம அப்படியே கீழே படுத்துறாருங்க. நாட்கள் செல்ல செல்ல அவருக்கு அந்த வலி போன மாதிரியே தெரியல. பாத்ரூம்ல யூரின் போறது கூட ரொம்ப கஷ்டப்படுறாருங்க. ராத்திரியில அவருக்கு வலி அதிகமாகும் போது தூக்கம் வராம ரொம்ப கஷ்டப்படுறாரு. அவருக்கு எவ்வளவு வலி இருக்குன்னா பாத்ரூம் போறதுக்கு போக ட்ரை பண்ணாலும் அந்த நேரத்துல அவரால் நடக்க கூட முடியலங்க. இது காரணமா அவர் எங்க இருக்கிறாரோ அங்கேயே பாத்ரூம் அடிச்சிடுறாரு. பாவம் மனுஷனுக்கு அந்த வலி இருக்கு போல. அவன் அடிச்ச ஒரு அடினால பாலோட உடம்புல இருந்து பாதி எனர்ஜி போயிடுதுங்க. ஒரு நாள் வலி தாங்க முடியாம அவர் ஜெயில படுத்துட்டு இருக்கும்போது ஜான் பாலை கூப்பிட்டு தான் கிட்ட வர சொல்லி சொல்றாரு. அவர் கூப்பிட்டதுக்கு மரியாதை கொடுக்கறதுக்காக பாலும் கஷ்டப்பட்டு எழுந்து போய் ஜான் கிட்ட என்னன்னு கேட்கும்போது ஜான் திடீர்னு பாலோட சட்டையை பிடிச்சி அந்த கம்பிக்கு நேரா இழுக்கிறாரு. அந்த நேரத்துல அந்த ஜெயில இருக்கிற எல்லா லைட்டுமே பயங்கரமா எரியுதுங்க. பாலுக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. அந்த செல்ல இருந்த ஒரு லைட் வேற வெடிக்குது. கொஞ்ச நேரம் கழிச்சு ஜானும் பாலை விட்டுடுறாரு. அவர் விட்ட உடனே பாலுக்கு உடம்புல இருந்த வலி எல்லாம் பறந்து போன மாதிரி தோணுதுங்க. அவரால் நம்பவே முடியல. ஆச்சரியத்துல ஜான் அப்படியே பாக்குறாரு. அப்போ ஜான் விடாம கஷ்டத்துல இரும்பிட்டு இருக்காரு. அவர் இருமும் போது அவர் வாயில இருந்து நிறைய பூச்சிங்கெல்லாம் அப்படியே அவர் வாயில இருந்து பறந்து போகுது. பறந்த அந்த பூச்சிங்க காத்துல அப்படியே மறைஞ்சு போயிடுது. இதை பார்த்து அதிர்ச்சியான பாலும் ஜான் கிட்ட நீ என்ன செஞ்ச, இப்ப என்ன நடந்ததுன்னு கேட்கும் போது ஜான் அதுக்கு உன்னோட வியாதியை நான் குணப்படுத்திட்டேன்னு சொல்லிட்டு படுத்துடுறாரு. பாலுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்த எந்த விஷயமே புரியலங்க. அவரும் பாத்ரூம் போயிட்டு யூரின் போகும்போது அவருக்கு சுத்தமா அந்த வலியே இல்லைங்க. இப்ப ஜானோட தெய்வீக சக்தியை புரிஞ்சுக்கிற பாலும் அவரை ரொம்பவே ரெஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. இப்படி ஒரு மனுஷன் எப்படி கொலை செஞ்சிருக்க முடியும்னு சொல்லி அவருக்கு மனசுக்குள்ள சந்தேகம் வந்துகிட்டே இருக்கு. இந்த சந்தேகத்தை தீர்த்துக்கிறதுக்காக பாலும் ஜானோட லாயரை சந்திச்சு பேசும்போது அந்த லாயர் பால் கிட்ட ஜான் வானத்துல இருந்து விழுந்த ஒரு தேவதை மாதிரி, அவரை பத்தின எந்த பர்சனல் இன்ஃபர்மேஷனும் நம்ம கவர்மெண்ட் கிட்டே இல்ல, அது மட்டும் இல்லாம அவரை பத்தின எந்த கிரிமினல் ரெக்கார்ட்ஸும் நம்மளுக்கு இல்ல அப்படின்ற அதிர்ச்சியான விஷயத்தை அவர் சொல்றாருங்க. ஜான் தனக்கு செஞ்ச உதவிக்கு நன்றி செலுத்துற மாதிரி பால் தன்னோட மனைவி கையாலேயே செஞ்ச பிரெட் எடுத்துட்டு வந்து ஜான் கிட்ட கொடுக்குறாரு. அவர் அதை சந்தோஷமா வாங்கிக்கிட்டு அவர் எதிர் செல்ல இருக்கிற எட்வர்டுன்ற இன்னொரு கைதி கிட்ட கொடுக்க சொல்றாரு. பால் அந்த பிரெட்டை எட்வர்ட் கிட்ட கொடுக்கும்போது பக்கத்து செல்ல இருந்த அந்த சைக்கோபேத் கைதி ஜானை கிண்டல் பண்ணி கத்திக்கிட்டே இருக்கான். இதை பார்த்து கடுப்பான நம்ம பாலும் அந்த கைதியை வந்து அமைதியா இருக்க சொல்லும் போது எதிர்பாராத நேரத்துல அவன் அவர் மூஞ்சிலே துப்பிடுறான். அவன் அந்த ஜெயில இருக்கிற யாரையுமே மதிக்கிறது இல்ல. தொடர்ந்து அவங்கள அசிங்கம் பண்றதுக்காக நிறைய வேலைகளை அந்த ஜெயில செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு நாள் பர்சின்ற அந்த பிரிசன் கார்டு நடந்து போயிட்டு இருக்கும்போது அந்த சைக்கோ கைதி அவனை கழுத்தை பிடிச்சிட்டு அவன் காதுல ஏதோ ஒண்ணு சொல்லி அவனுக்கு முத்தம் வேற கொடுக்குறான். கொஞ்ச நேரத்துல அங்க இருந்த கார்ட்ஸ் எல்லாம் அவனை மிரட்டின உடனே அவனும் பர்சியை விட்டுடுறான். ஆனா பர்சி பயத்துல பேண்ட்லயே ஒண்ணு கடிச்சிடுறாங்க. பர்சி அந்த ஜெயில சாதாரணமான ஒரு ஆள் இல்லைங்க. அவன் அந்த கைதிகள் எல்லாம் தொடர்ந்து புள்ளி பண்ணிட்டே இருந்திருக்கான் போல. ஆனா அவனுக்கு ஒரு ஆபத்து வந்த உடனே அவன் பேண்ட்ல ஒண்ணு கடிச்சதை பார்த்துட்டு பக்கத்து செல்ல இருந்த எட்வர்டும் சிரிப்பு தாங்க முடியாம சிரிச்சிட்டு இருக்காரு. இதை பார்த்த பர்சியும் எட்வர்ட் மேல செம்ம காண்டாவறான். என்ன பார்த்தாடா சிரிக்கிறா, நான் உன்னை சும்மா விட மாட்டான்டான்னு சொல்லிட்டு பர்சி எட்வர்டை பார்த்து மிரட்டுறான். எட்வர்டு ஒரு நல்ல மனுஷனா தான் தெரியுறாரு. அவர் கூடவே ஒரு எலி வளர்த்துட்டு இருக்காரு. அவங்க ரெண்டு பேருமே ஒரு நல்ல நண்பர்களா காட்டுறாங்க. அந்த எலியும் அவர் கூட ரொம்ப ஜாலியா விளையாடிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அவங்க ரெண்டு பேருமே ஃபேமிலி மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு நாள் விளையாடிட்டு இருக்கும்போது அந்த எலி அந்த செல்லை விட்டு வெளியே ஓடுது. அந்த நேரத்துல அந்த வழியா வந்த பர்சி எட்வர்டை பழி வாங்குறதுக்காக அந்த எலியை தன்னோட பூட்ஸ் காலாலே மிதிச்சு கொன்னுடுறாங்க. இதை பார்த்து அங்க இருந்த எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறாங்க. எட்வர்டை இதை பார்த்துட்டு சோக தாங்க முடியாம கதறி அழ ஆரம்பிக்கிறாரு. பாலும் பர்சி கிட்ட ஏன் இந்த மாதிரி செஞ்சேன்னு கேட்கும்போது அவன் ரொம்ப திமிரா பால் கிட்ட, யோ அது ஒரு சாதாரண எலி தானே, அதை நசுக்குனதுல என்ன தப்புன்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கான். அங்க இருந்த போலீஸ்காரங்க எல்லாருமே இதை அதிர்ச்சியா பார்த்துட்டு இருக்கும்போது ஜான் தன்னோட செல்ல இருந்து அவரோட கையை வெளியே நீட்டி பாலா அவர்கிட்ட அந்த எலியை கொடுக்கும்படி சொல்றாரு. பாலா அந்த எலியை எடுத்து ஜான் கையில கொடுக்கும்போது அங்க இருந்த போலீஸ்காரங்க எல்லாருமே ரொம்ப ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க.
ஜான் தன்னோட ரெண்டு கைகளுக்குள்ளேயே அந்த எலியை வச்சு தன்னோட வாயால அதை ஊதும் போது அவர் கைக்குள்ள இருந்து ஒரு பிரகாசமான வெளிச்சம் வருதுங்க. கொஞ்ச நேரத்துல ஜானும் தன்னோட வாயை திறந்து கத்தும் போது மறுபடியும் முதல் மாதிரியே நிறைய பூச்சிங்க அவர் வாயில இருந்து பறந்து போகுதுங்க. இது எல்லாத்தையுமே அந்த ஜெயில இருந்த போலீஸ்காரங்க ஆச்சரியத்தோட பாக்குறாங்க. இப்போ அந்த இடத்துல ஒரு அதிசயம் தாங்க நடந்திருக்கு. அந்த எலிக்கு மறுபடியும் உயிர் வந்து அது எட்வர்டோட செல்லை நோக்கி ஓடுது. எட்வர்டும் தன்னோட எலிக்கு மறுபடியும் உயிர் கிடைச்சதை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது இதை பார்த்த போலீஸ்காரங்க எல்லாருமே அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அடுத்த சீன்ல பாலும் இன்னொரு போலீஸ்காரரும் பர்சிய மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கிற போலீஸ்காரன் இங்க செட் ஆகாதுன்னு சொல்லி அவனை கிளம்ப சொல்றாங்க. அப்ப அந்த பர்சி அவங்க கிட்ட என்ன சொல்றான்னா, நான் இந்த ஜெயிலுக்கு வந்தது காரணமே இந்த கைதிகளுக்கு மரண தண்டனை கொடுத்து சந்தோஷப்படுறதுக்கு தான், என்ன போய் கிளம்ப சொல்றீங்க அப்படின்னு சொல்றான். கடுப்பான பாலம் அவனை கழுத்தை பிடிச்சி மறுபடியும் மிரட்டுறாரு. ஆனா அவன் இந்த ஜெயில விட்டு போற மாதிரி தெரியலங்க. அடுத்த சீன்ல பாலும் சில போலீஸ்காரங்களும் எட்வர்டோட செல்லுக்கு வராங்க. இன்னைக்கு எட்வர்டுக்கு மரண தண்டனையை நிறைவேற்ற போறாங்க. அவர் தண்டனைக்கு போகும்போது அவரோட எலிய பால் கிட்ட கொடுத்து பத்திரமா பாத்துக்க சொல்றாரு. பாலும் எட்வர்டுக்கு கவலைப்படாத, உன்னோட எலிக்கு எதுவும் ஆகாம நான் பத்திரமா பாத்துக்கிறேன்னு சொல்லி நம்பிக்கை கொடுத்த உடனே அந்த தண்டனை கொடுக்குற இடத்துக்கு வராரு. அவர் அங்க இருந்த எலக்ட்ரிக்கல் சேர்ல உட்கார வைக்கும் போது எட்வர்ட் அந்த போலீஸ்காரங்க கிட்ட தயவு செஞ்சு என்னோட எலிய பத்திரமா பாத்துக்குங்கன்னு சொன்ன உடனே அந்த போலீஸ்காரன் பர்சி எட்வர்டை பார்த்து கவலைப்படாத, இன்னொரு முறை உன் எலிய நான் கொல்றேன் அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட எட்வர்டும் சோகத்துல அழுதுட்டு இருக்கும்போது அதை பார்த்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு அந்த பர்சி எட்வர்டோட முகத்தை ஒரு கருப்பு துணியால மூடுறாங்க. ஒரு கைதிக்கு எலக்ட்ரிக்கல் சேர்ல உட்கார வச்சு ஷாக் கொடுக்கும் போது அந்த கைதியோட தலையில ஒரு பஞ்ச தண்ணியில நினைச்சு அதை வைக்கணும். அப்பதான் அந்த எலக்ட்ரிக்கல் கரண்ட் அவங்க உடம்பு முழுசா பரவி அவங்களோட உயிர் உடனே பிரியும். இதனால ஒரு கைதிக்கு வலி இல்லாத ஒரு மரணம் அமையுங்க. ஆனா இந்த பர்சி அந்த மாதிரி பண்ணல. வேணும்னே அந்த பஞ்சில தண்ணியே நினைக்காம அதை நினைச்ச மாதிரி எல்லாரையுமே நம்ப வச்சு எட்வர்டோட தலையில வச்சு அந்த எலக்ட்ரிக்கல் கரண்ட் மிஷினைய வைக்கிறான். அவங்களும் அந்த மிஷினை ஆன் பண்ண உடனே எட்வர்ட் வலி தாங்க முடியாம கதற ஆரம்பிக்கிறாருங்க. கொஞ்ச நேரத்துல அவரோட உடம்புல இருந்து புகையெல்லாம் வர ஆரம்பிக்குது. இதை பார்த்த பாலம் அதிர்ச்சி ஆகி அந்த மிஷினை ஆஃப் பண்ண சொல்றாரு. ஆனா தண்டனை நிறைவேற்றப்படும் போது நடுவுல நிறுத்தக்கூடாதுன்னு அந்த போலீஸ்காரங்க சொல்லிடுறாங்க. ஆனா எட்வர்டோட உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே எரிஞ்சுக்கிட்டே வருதுங்க. அவர் வலியிலேயே ரொம்ப கொடுமையான வலியை அனுபவிச்சுட்டு இருக்காரு. அங்க இருந்த எல்லாருமே இதை அதிர்ச்சியா பார்த்துட்டு இருக்கும்போது எட்வர்டோட உடல் எரியிற அந்த நாத்தத்தை தாங்க முடியாத அவங்க தங்களோட மூக்க கர்ச்சிஃபால முடிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல அங்க நடந்ததை பார்த்து அங்க இருந்த மக்கள் எல்லாருமே பயந்து போய் அங்கிருந்து போக ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல ஜான் தன்னோட செல்லுக்குள்ள அந்த எலிய கையில வச்சுக்கிட்டு எட்வர்டுக்கு நடக்கிற அந்த கொடுமையான வலிய தான் உடம்புல அனுபவிச்சுட்டு இருக்காரு. அவன் சாகறதுக்கு உதவுற மாதிரி அவனோட வலியை இவர் எடுத்துக்கிறாருங்க. எட்வர்டோட உடம்பு முழுசா எரிஞ்சு அவர் இறந்த அப்புறம் அந்த ஸ்பாஞ்சில பர்சி தண்ணியை நனைக்கலன்னு தெரிஞ்சுக்கிட்ட அந்த போலீஸ்காரங்களும் பர்சியை போட்டு தாக்குறாங்க. ஒரு நாள் பால் தன்னோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறாரு. அப்ப பாலோட ஃப்ரெண்டோட மனைவிக்கு பிரெயின் கேன்சர் இருக்கிறதுனால அவங்களோட கடைசி நாட்களை அவங்க எண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்து ரொம்ப வருத்தப்பட்ட பாலும் வீட்டுல அதை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அவருக்கு ஒரு ஐடியா தோணுது. ஜானோட தெய்வீக சக்தியை வச்சு அவரோட ஃப்ரெண்டோட மனைவியோட உயிரை காப்பாத்த முடிவு பண்றாரு. அடுத்த நாள் பால் தன்னோட போலீஸ் நண்பர்களோட சேர்ந்து ஜான் அந்த ஜெயில விட்டு வெளியே கூட்டிட்டு போறதுக்காக அங்க இருந்து அந்த சைக்கோ கைதிக்கு மயக்க மருந்து கொடுத்து தூங்க வச்சுட்டு பர்சியும் அவன் பண்ண வேலைக்கு அவனுக்கு தண்டனை கொடுக்கற மாதிரி ஒரு சாலிட்டரி செல்ல போட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் ஜானை வெளியே கூட்டிட்டு போகும்போது முழுசா மயக்கமாகாத அந்த சைக்கோ கைதியும் ஜானோட கையை பிடிக்கிறான். அப்போ ஜானுக்கு அந்த கைதியோட மென்டல் பெயின் அப்படியே உணர்றாருங்க. பாலும் அந்த கைதியோட கையை எடுத்து விட்டுட்டு அவங்க கிளம்பும் போது மறுபடியும் அந்த கைதி தூக்கத்துல படுத்துறான். ஜானுக்கு இப்ப பல நாள் கழிச்சு வெளியே போறத பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஒரு குழந்தை மாதிரி அவங்க கூட சேர்ந்து அவரு போறாரு. அவங்களும் ஜானை அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போகும்போது பாலோட நண்பர் ஒரு துப்பாக்கி எடுத்துட்டு வந்து ஜானை காமிச்சு மிரட்டிட்டு இருக்காரு. ஆனா ஜான் அந்த துப்பாக்கி எல்லாம் பார்த்து பயப்படாம அவர் நேரா அந்த வீட்டுக்குள்ள போக ஆரம்பிக்கிறாரு. அவர் அந்த வீட்டுக்குள்ள போகும்போதே அந்த லேடியோட மோசமான வலியை அவர் உணர ஆரம்பிக்கிறாரு. அந்த லேடியும் பெட்ல அவங்களோட கடைசி நிமிடங்களை நினைச்சு வருத்தப்பட்டு இருக்காங்க. இதை பார்த்த பாலோட நண்பருக்கும் என்ன நடக்குதுன்னே புரியல. ஆனா அவரு என்ன நடந்தாலும் தன்னோட மனைவிக்கு நல்லதுதான் சொல்லிட்டு ஜானை தடுக்காம அப்படியே விட்டுடுறாரு. ஜான் அந்த லேடியோட பெட்ல பக்கத்துல உட்காரும் போது பயத்துல இருந்து அந்த லேடியும் கொஞ்சம் சாந்தமாகறாங்க. அப்ப ஜான் அந்த லேடியோட வாயில தன்னோட வாயை வைக்கும் போது அந்த ரூம்ல இருந்த எல்லா லைட்டுமே பிரகாசமா எரிய ஆரம்பிக்குது. அவங்க ஹால்ல ஓடிக்கிட்டு இருந்த பெண்டுலம் கிளாக்கும் நின்னு போயிடுதுங்க. ஜான் அந்த லேடியோட நோயை தனக்குள்ள அப்படியே எடுத்துக்கிறாருங்க. இப்போ அவங்க உடம்புல இருந்த நோய் எல்லாம் போய் அவங்க மறுபடியும் பழைய நிலைமைக்கு வந்துடுறாங்க. அவங்களுக்கு இப்போ மறுபிறவி எடுத்த மாதிரி இருக்கு. இந்த அதிசயத்தை அங்க இருந்த எல்லாருமே ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கும்போது வழக்கமா ஜானோட வாயில இருந்து வர அந்த பூச்சிங்க அன்னைக்கு வரல. இதனால அவரோட உடம்புக்கு ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்குங்க. அந்த பெட்ல இருந்து மெதுவா எழுந்த அந்த லேடியும் ஜானுக்கு நன்றி சொல்ற வகையில தன்னோட நெக்லஸ கழட்டி அவரோட கழுத்துல போட்டு அவரை கட்டி பிடிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த கார்ட்ஸும் ஜானை மறுபடியும் அந்த ஜெயிலுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. அவங்க ஜெயிலுக்குள்ள வந்து பர்சியை வெளியே விடும்போது அவனை அவங்க அந்த செல்லுக்குள்ள வச்சுட்டு ஏதோ ஒரு வேலையை பண்ணிருக்காங்கன்றத அவன் கண்டுபிடிச்சிடறான். இதனால அவன் அவங்க கிட்ட இதுக்காக உங்களை நான் கண்டிப்பா பழி வாங்காம விட மாட்டேன்னு சொல்லிட்டு ஜானோட செல் பக்கத்துல அவன் போகும்போது திடீர்னு பர்சியோட கழுத்தை பிடிச்ச ஜானும் அவர் உடம்புக்குள்ள எடுத்த அந்த நோயை அந்த பூச்சிகள் மூலமா பர்சியோட வாய்க்குள்ள அனுப்பிடுறாருங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அவனை அவர் விட்ட உடனே பர்சி இப்போ நோய் வந்த மாதிரி வினோதமா நடக்க ஆரம்பிக்கிறான். மயக்கத்துல இருந்து எழுந்த அந்த சைக்கோ கைதியும் நடந்து போயிட்டு இருந்த பர்சியை பார்த்து அவன் வழக்கமா கிண்டல் பண்ற மாதிரி கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறான். ஆனா இந்த முறை பர்சி எதுவும் ரியாக்ட் பண்ணாம யாருமே எதிர்பாராத நேரத்துல அந்த ஆளோட கன் எடுத்து அந்த கைதியை சுட்டுறான். இதை பார்த்த பாலும் அந்த கார்ட்ஸும் பர்சியை அடக்கி பிடிச்சிடுறாங்க. அநியாயமா அந்த கைதியும் செத்து போயிடுறான். கொஞ்ச நேரத்துல பர்சியோட வாயில இருந்து அந்த பூச்சிகள்லாம் வெளியே வர ஆரம்பிக்குது. பாலுக்கு ரொம்ப நல்ல மனசு கொண்டு அந்த ஜான் ஏன் இப்படி செஞ்சாருன்றது புரியாம அவர்கிட்ட போய் பால் கேட்கும் போது அவங்க வாழ்க்கையில செஞ்ச தவறுகள் எல்லாம் நான் பார்த்ததுனாலதான் அவங்களுக்கு இந்த தண்டனை கொடுத்தேன்னு சொல்றாரு. அந்த நேரத்துல ஜான் பாலோட கையை பிடிச்சு அவரையும் அந்த கைதி என்ன பண்ணாருன்றத பார்க்க வைக்கிறாரு. இப்ப பாலோட நினைவுகள்ல அந்த ரெண்டு சின்ன பொண்ணுங்களை கொலை செஞ்சது வேற யாரும் கிடையாதுங்க, அந்த சைக்கோ கைதி பில் தான். ஆனா அந்த குழந்தைகளை காப்பாத்தணும்னு நினைக்கும் போதுதான் தவறுதலா ஜானை கைது பண்ணிட்டாங்க. ஆனா அந்த பொண்ணுங்க சாக போறாங்கன்னு உனக்கு எப்படி தெரியும்னு அவர் கேட்கும்போது சில பேரோட வலிகள் எனக்கு முன்னாடியே தெரியும், அதை நான் நிறைய நாள் காப்பாத்திட்டே தான் இருந்திருக்கேன், ஆனா இந்த ரெண்டு பொண்ணுங்களை என்னால காப்பாத்த முடியல அப்படின்னு சொல்றாரு. இப்ப மனநல பாதிக்கப்பட்டதுனால பர்சிய ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த ஜெயிலும் பழைய நிலைமைக்கு மாறிடுது. ஆனா பாலுக்கு நல்லா தெரியும் ஜான் ஒரு நிரபராதின்னு. அது மட்டும் இல்லாம அந்த உண்மையான குற்றவாளி இறந்து போயிட்டதுனால இந்த கேஸுக்கு எந்த ஒரு எவிடன்ஸுமே இல்ல. இதனால அவரு ஜானுக்கு எந்த உதவியும் செய்ய முடியல. நடந்த எல்லா விஷயத்தையும் கோர்ட்ல சொன்னா கூட ஜட்ஜே இதை நம்ப மாட்டாருன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாரு. மனசு கேட்காம பாலும் அந்த ஜெயிலுக்கு வந்து அந்த ஜெயில இருந்து ஜானை தப்பிக்க சொல்லி கேட்கும் போது ஆனா ஜான் அதுக்கு மறுத்துட்டு என்ன சொல்றாருன்னா, எனக்கு இந்த வாழ்க்கையே டயர்டா இருக்கு, மத்தவங்களோட வலியை பார்த்து பார்த்து எனக்கு டயர்டா இருக்கு, என்னை சுத்தி எந்த ஒரு நண்பர்களுமே இல்லைன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, தன்னந்தனியா ஒரு ஆத்துல அடிச்சிட்டு போற இலை மாதிரி இருக்கிற என் வாழ்க்கையை பார்த்து எனக்கு டயர்டா இருக்கு, எல்லாத்துக்கும் மேல இந்த மோசமான மனுஷங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குன்னு சொல்றாரு.
இப்பதான் பாலும் ஜான் ஒரு சாதாரண மனுஷன் இல்ல அப்படின்றத புரிஞ்சுக்கிறாரு. இதனால ஜான் கேட்ட மாதிரியே அவருக்கு தண்டனை நிறைவேற்ற முடிவெடுத்துறாங்க. ஜான் அப்போ பால் கிட்ட தன்னோட கடைசி ஆசையா ஹெவன்ற ஒரு படத்தை பார்க்கணும்னு கேட்கும்போது அவங்களும் அந்த படத்தை போட்டு ஜானுக்கு காட்டுறாங்க. அவரு அந்த படத்தை பார்த்து மெய் மறந்து ரசிச்சுட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஜான் ஒரு ஏஞ்சல் மாதிரி தெரிகிறாரு. இன்னைக்கு தான் ஜானுக்கு மரண தண்டனையை நிறைவேற்ற போறாங்க. அந்த பிரிசன் கார்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப சோகமா வந்துட்டு இருக்கும்போது ஜானோட முகத்துல எந்த ஒரு வருத்தமும் தெரியல. அவர் ரொம்ப அமைதியா இருந்துட்டு இருக்காரு. அவரும் பாலை பார்த்து சிரிச்சுட்டு எதுக்கும் வருத்தப்படாதுன்னு சொல்லிட்டு அந்த எக்ஸிகியூஷன் ரூமுக்கு போறாங்க. அந்த ரூமுக்குள்ள போன உடனே ஜான் என்ன சொல்றாருன்னா, என்ன வெறுக்கிற நிறைய பேர் இந்த ரூமுக்குள்ள இருக்காங்க, அவங்களோட ஃபீல் எல்லாம் என்னால உணர முடியுதுன்னு சொல்றாரு. இப்போ அங்க இருந்த ஒரு பிரிசன் கார்டு என்ன சொல்றாருன்னா, எங்களோட ஃபீலிங்ஸ் நீ நினைச்சு பாரு, நாங்க உன்னை வெறுக்கல அப்படின்னு சொல்றாரு. இப்போ ஜான் அந்த எலக்ட்ரிக் சேர்ல உட்காரும் போது அந்த போலீஸ்காரங்களுக்கு தங்களே அறியாம கண்ணுல தண்ணி வருதுங்க. அவங்க வருத்தத்தோட அந்த தண்டனையை நிறைவேற்றிட்டு இருக்கும் போது பால் ஜான் கிட்ட உன்னோட கடைசி ஆசை என்னன்னு கேக்குறாரு. அதுக்கு ஜான், என்ன முகத்தை போட்டு கருப்பு துணியில மூடாதீங்க, எனக்கு இருட்டுனா பயம்னு சொல்லிட்டு வெளிச்சத்திலே தான் என்னோட உயிர் பிரியணும்னு சொல்றாரு. இதை கேட்டு அவங்களும் அந்த துணியை எடுத்துட்டு அந்த மிஷினை ஜானோட உடம்புல பொருத்துறாங்க. இப்ப பால் ஆர்டர் கொடுத்தா மட்டும் தான் அந்த மிஷின் ஆன் பண்ணுவாங்க. பாலால எந்த ஒரு பதிலும் சொல்ல முடியல. இயற்கையோட அற்புதத்துல ஒன்னான ஜானை கொல்றதுக்கு அவருக்கு மனசே வரலங்க. இருந்தாலும் அவரோட கடமையை அவர் செஞ்சாகணும். கடைசியா பால் ஜானு கை கொடுத்து அவர் செஞ்ச உதவிக்கெல்லாம் நன்றி சொல்றாரு. அந்த எலக்ட்ரிக்கல் மிஷினையும் ஆன் பண்றாங்க. ஜானோட உடம்புலயும் மின்சாரம் பாயுது. அன்னையில இருந்து அந்த ஜெயில வேலை செஞ்ச போலீஸ்காரங்க எல்லாம் ஒருத்தர் ஒருத்தரா வேலையை விட்டு போறாங்க. பல வருஷங்கள் கழிச்சு அந்த ஹெவன்ற படத்தை பால் பார்க்கும்போது பழைய நினைவுகள்லாம் அவருக்கு வந்த உடனே தன்னோட சோகத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாம அவர் அழ ஆரம்பிக்கிறாரு. பாலும் அந்த கதையை அவரோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்லும் போது அந்த லேடி அந்த கதையை நம்ப மறுக்கிறாங்க. இதனால பாலும் அந்த லேடியை கூட்டிக்கிட்டு அவரோட கேபின் ஹவுஸுக்கு கூட்டிட்டு போறாரு. அந்த வீட்டுக்குள்ள ஜான் அவர்கிட்ட கொடுத்த அந்த எலி இருக்குங்க. அந்த எலியை பார்த்த பிறகுதான் அந்த லேடியும் அந்த கதையை நம்புறாங்க. ஆனா சொன்னதுக்காக ஒரு தண்டனை கிடைச்சிருக்குங்க. அது என்னன்னு சொல்றாங்கன்னா, பாலுக்கு மரணமே வராம அவர் வயசு மட்டும் கூடிக்கிட்டே போகுது. இதனால அவர் சுத்தி இருந்த எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தரா இறக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட பிரிவுகளை நினைச்சு பால் வாழ்க்கை பூரா வருத்தப்பட்டுட்டே இருக்காரு. இந்த படத்துக்கு ஏன் கிரீன் மைல்னு பேர் வச்சாங்கன்னா, அந்த எக்ஸிகியூஷன் ரூமுக்கு போற வழி முழுக்க பச்சை பெயிண்ட் தான் அடிச்சிருப்பாங்க. கடைசி வரைக்கும் பாலும் அந்த எலியும் சாகாமலே வாழ்ந்துட்டு வராங்க. அப்படியே படமும் முடியுதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட வாய்ஸ் ஓவர் எப்படி இருக்குன்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த படம் உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நீங்க என் சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வித்தியாசமான ஜானர்கள்ல இருக்கிற படம் என்னோட சேனல்ல நிறைய இருக்கு, அதையும் போய் பாருங்க. மறக்காம தமிழ் நண்பனுக்காக உங்களோட லைக்கை கொடுத்துட்டு அடுத்த வீடியோக்காக காத்துருங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காகவே உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்களை கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.